அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, உங்கள் குடும்பத்தில் சகல சௌபாக்கியங்களும் நிரந்தரமாக தங்கியிருக்க 8/8/2025 வரலட்சுமி நோன்பு அன்று உங்கள் வீட்டில் நீங்கள் விளக்கேற்றும் போது இந்த மந்திரத்தை ஒரு முறை சொல்லுங்கள் போதும். அம்மாவின் பரிபூர்ணமான அருள் கடாட்சத்தால் உங்கள் குடும்பத்தில் அற்புதமான மங்களம் நிலைத்திருக்கும். அது என்ன மந்திரம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால ஒரு தகவல். எந்த பூஜையும் செய்யாம எந்தவித மந்திரமும் சொல்லாம கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு வேணுமா? ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் தந்திர எந்திர வகுப்புக்கு வாருங்கள். இந்த வருடம் விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக தொடங்கப்படுகின்றது. 11 நாள் வகுப்பு, 16 தந்திர எந்திர வித்தைகளை சொல்லித்தர போறேன். இந்த வகுப்புல சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்களை தருகின்றேன். 8ஆம் தேதி உங்கள் வீட்டில் காலை மற்றும் மாலை நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது இந்த அற்புதமான துதியை ஒரே ஒரு முறை சொல்லுங்கள். அது என்ன துதி தெரியுமா? வரலட்சுமி வருவாயம்மா, திருமாலின் தேவி கடைக்கன் பாரம்மா, அம்மா வரலட்சுமி வருவாயம்மா. இந்த துதிப்பாடலை ஒரே ஒரு முறை சொல்லிட்டே தீபம் ஏற்றணும். வரலட்சுமி வருவாயம்மா, திருமாலின் தேவி கடைக்கன் பாரம்மா, அம்மா வரலட்சுமி வருவாயம்மா அப்படின்னு நீங்கள் ஒவ்வொரு தீபம் ஏற்றும் பொழுதும் இந்த துதிப்பாடலை ஒரே ஒரு முறை சொல்லி தீபம் ஏற்றி பாருங்கள். நிச்சயம் அம்மாவின் அருளால் உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த இடத்துல ஒரு தகவல், ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் சொல்ல வேண்டிய மந்திரம் தனியாக கொடுத்துருப்போம். அந்த மந்திரத்தையும் ஒரு முறை சொல்லிக்கோங்க. நமது மந்திர சக்தி தீப எண்ணெய் வாங்கும் பொழுது அந்த மாதம் சொல்ல வேண்டிய மந்திரத்தையும் அந்த தீப எண்ணெயோடவே கொடுப்போம். அந்த மந்திரத்தையும் ஒரு முறை சொல்லிக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தையும் ஒரு முறை சொல்லிக்கோங்க, நல்லது நடக்கும். மந்திர சக்தி தீப எண்ணெய் தேவைப்படுவோர், வரலட்சுமி பூசு மஞ்சள் தேவைப்படுவோர் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். 2025ஆம் ஆண்டு நவராத்திரி நவமூலிகை தூபத்திற்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.